அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த ஸ்டோரி உங்களை சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். சருங்கிற ஒரு பையன் தன்னோட 5 வயசில் தொலைஞ்சு போகிறான். தொலைஞ்சு போயிட்டதுக்கப்புறம் வேற ஒரு ஊருக்கோ வேற ஒரு பகுதிக்கோ போகல, வேற ஒரு கண்ட்ரிக்கே போயிடுறான். அந்த நாட்டுக்கு போய் 25 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் தன்னோட குடும்பத்தை தேடி கண்டுபிடிச்சி அந்த குடும்பத்தோட ஒன்று சேர ஒரு வாழ்க்கை தேடல், தன்னுடைய குடும்பத்தை பற்றிய ஒரு தேடல் தான் இந்த ஸ்டோரி. ரொம்ப நெகிழ்ச்சிகரமான ஒரு கதையாக தான் இருக்கும். இவரோட இந்த கதையை, தன்னோட கதையை புக்காகவும் வெளியிட்டிருக்காரு. அதுவும் நல்ல ஒரு ரீச் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த புக்கை பேஸ் பண்ணி, இவரோட வாழ்க்கையை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படமும் பெரிய ஹிட் ஆயிருக்கு. சரி, யார் இவர், என்ன புக்கு, அவருடைய அந்த படம் என்ன, எல்லாத்தையும் பார்க்கலாம். saroo brierley Sheru இவங்க வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த கன்வாங்கிற பகுதியை சேர்ந்திருக்காங்க. தன்னோட தாய் தந்தை சிறு வயதில், அதாவது சருவோட 3 வயசில் தன்னோட அப்பா இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டு போயிருந்தனால தன்னோட அம்மா ரொம்ப ஏழ்மையான நிலைமைக்கு கொண்டு தள்ளப்படுறாங்க. ஸோ இது அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஒரு சூழலாக இருக்குது. தன்னோட 3 பசங்களையும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. இவருக்கு 2 அண்ணன்கள் இருக்காங்க. அந்த 2 அண்ணன்களோட சேர்ந்து இவர் என்ன பண்ணுவார்னா, அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற மிச்சம் மீதி கொடுக்குற அந்த உணவை வச்சு தான் அவங்க குடும்பம் வாழுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த பசங்க வந்து இங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே வந்து யாசகம் கேட்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து அங்கே யாருக்கும் தெரியாத சில உணவுப் பொருள் மூட்டையிலேருந்து திருடிட்டு வந்தும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஒரு சூழல் தான். ஒரு தடவை அங்கே இருக்கிற ரயில்வே அதிகாரி மூலயமா கண்டிக்கவும் படுறாங்க. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தான் தன்னோட குடும்பத்தை அவங்க தள்ளிட்டுருக்காங்க. அவங்களால அதுக்கு மேலே அவங்களால வேறு எங்கேயும் சம்பாதிக்கவும் முடியல, எங்கேயும் போகவும் முடியல. ஸோ இந்த மாதிரி அக்கம் பக்கம் பிச்சை கேட்டு இப்படி தான் அவங்களோட வாழ்க்கை பயணம் போயிட்டுருக்கு. அப்படி ஒரு நாள் இதே மாதிரி ஒரு நாள் பிளாட்ஃபார்ம் போகும்போது, அங்கே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது ஒரு நாள் தன்னோட அண்ணனோட இந்த பையனும் தன்னோட 5 வயது தம்பியையும் கூட கூட்டிகிட்டு போகிறான் அவனோட அண்ணன். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது அவன், நான் இன்னொரு ஊருக்கு போகிறேன், இன்னொரு சிட்டிக்கு போகிறேன், நீ என் கூட வா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டு பயணம் செய்கிறாங்க. அப்போ சரவுக்கு ஒரு சின்ன தூக்கம் வருது. சரி, அண்ணன் சொல்கிறான், ஓகே நீ இங்கே தூங்கு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷனில் இறங்கி போயிடுறான். அங்கே போயிட்டு திரும்பி தன்னோட அண்ணன் வருவான்னு நினச்சிட்டு அவன் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான். ஆனால் திரும்பி அந்த அண்ணன் வரவே இல்லை. அந்த சரவு தூங்கிட்டு திரும்பி ஏஞ்சி பார்க்கும்போது பார்த்தா அவனுடைய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு இடத்துல இருக்குது. அது இப்போ இருக்கிற கல்கத்தாவில் இருக்கிற Howrah railway station. Howrah railway ஸ்டேஷனில் அவன் அந்த கதவை கூட அவரை திறக்க முடியல அந்த குட்டி பையனால். அப்போது அந்த இடத்துல வந்த பேசஞ்சர் அவங்க வந்து கதவை திறக்கும் போது திடீர்னு அந்த இடத்துலேருந்து ஓடி போயிடுறான் வெளியில். அப்போ வந்து அப்போ தான் தெரியுது நம்ம இந்த இடத்துல இல்லை, வேறு எங்கேயோ வந்திருக்கோம் அப்படின்ட்டு அவன் அழுவுறான். அவனுக்கு சொல்ல தெரியல அவனோட குடும்பம் என்ன, அம்மா அண்ணா எங்கே, எதுவுமே அவனுக்கு சொல்லவும் தெரியல. நம்ம வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்னு மட்டும் புரியுது. ஸோ இப்படியே அவனோட நாட்கள் போகுது. தன்னோட அண்ணன் என்னாச்சு, நம்ம வந்து கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொன்னாங்க, வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு கலங்குறான். பட் அந்த பையனுக்கு தெரியல, அந்த அண்ணன் எதிர்க்க வந்த வேறொரு ரயில் மூலயமா அடித்து தூக்கி எறியப்பட்டு சாகுறான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம். தன்னோட அண்ணன் இறந்தது கூட அந்த குட்டி பையனுக்கு தெரியல. ரெண்டு பசங்களையும் காணோன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தேடும்போது ரயில்வே துறையினால் ஒரு 2-3 நாட்கள் அப்புறம் தான் தெரியுது அது அவருடைய அந்த அம்மாவோட மூத்த பையன் அப்படிங்கிறது. சரி, ரெண்டாவது பையன் என்னானா அப்படின்னா அதுவும் தெரியவே இல்லை. ஏன்னா அங்கேயே இருந்த அந்த சிறுவன் என்ன பண்ணுறான், எங்கே பார்த்தாலும் அந்த சிட்டி ஃபுல்லாக நடக்க ஆரம்பிக்கிறான். அங்கேயே சுற்றி சுற்றி வரும்போது அங்கே இருக்கிற ஒரு சில நல்ல உள்ளங்கள்னால ஒரு குழந்தைகள் காப்பகத்தில் விடப்படுறான். அங்கே வந்து அவனுக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்போது தான் அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு நல்ல வாழ்வு ஆரம்பிக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே வந்த ஒரு ஆஸ்திரேலியா தம்பதியினர் இந்த சிறுவனை தத்தெடுக்கிறாங்க. தத்தெடுத்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழலையும் பாசம், அளவுக்கு அதிகமான பாசத்தையும் நல்ல ஒரு எஜுகேஷனும் கொடுக்குறாங்க. ஸோ வசதி வாய்ப்புலேருந்து பணம், உணவு, உடை எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரான். அவனுக்கு எல்லாமே கிடைக்குது, பாசமும் கிடைக்குது, படிப்பும் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. ஒரு 25 வயசு ஆகுது. அவனுக்கு 25 வயது ஆகும் வரை அவன் என்ன பண்ணுறான்னா, அவனோட மனசில் தன்னோட அம்மா, தன்னோட அண்ணா இவங்களாம் எப்படி இருந்தாங்க, அவங்களாம் என்ன பண்ணாங்க, அந்த எண்ணங்களை அவனால் மறக்க முடியல. அது எல்லாத்தையும் சுவற்றில் எழுதிக்கிட்டே இருப்பான். ஸோ எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும் போது அப்போ தான் அந்த டைமில் சேட்டலைட்டில் வந்து ஓகே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம், இப்போ வந்து கூகுள் எர்த் மூலயமா நம்ம வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம், நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு இருக்கிற சில ஞாபகத்தில் இருக்கிற லேண்ட்மார்க் வச்சு கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி இந்தியாவுக்கு வரான். இந்தியாவில் வந்து அவனோட குடும்பத்தையும் சந்திக்கிறான். குடும்பத்தை சந்தித்து அவங்க அம்மா, அண்ணாக்கள் எல்லாம் அவங்களோட ரொம்ப அழகாக தன்னோட தேடலை முடிவடைகிறான். ரொம்ப சந்தோஷமான ஒரு தேடலாக இருந்தாலும் தன்னோட அண்ணனோட இறப்பும் அவனுக்கு வந்து ஒரு பெரிய வலியை கொடுக்குது. இருந்தாலும் 25 வருடம் கழித்து தன்னோட மகனை பார்க்கும்போது அந்த தாய்க்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து சரு வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரர் மட்டும் இல்லை, அவங்க அம்மாவே வளர்த்துருந்தாலும் இவ்வளோ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்களான்னு தெரியாது. பட் அம்மாவோட பாசங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அதை கண்டிப்பாக 25 வருஷம் அந்த பையன் மிஸ் பண்ணியிருப்பான் தான், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் கடவுள் பாருங்களேன், அந்த பசங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு எதுக்காக பிரிக்கணும்னு யோசித்தாலும் பிரித்து திரும்பவும் அந்த பையனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து அவனோட குடும்பத்தோடையே ஒன்று சேர்த்துருக்காருன்னு தான் நம்ம இப்படி தான் பார்க்கணும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அம்மாவாக இருக்கட்டும் அந்த பிள்ளைங்களாக இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு நிலைமை எந்த குழந்தைகளுக்கும் இந்த வறுமையான சூழல் வரக்கூடாதுன்னு தான் நான் வேண்டிக்கிறேன். முடிஞ்ச அளவு எல்லாருமே நமக்கு நியர்பையில் இருக்க எல்லாருக்குமே கொடுத்து உதவணும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பையனை பற்றி பார்க்கணுன்னா, சரு பிரைர்லியோட இவர் வந்து தன்னோட வாழ்க்கையில் தன்னோட குடும்பத்தை பற்றிய இந்த தேடலை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காரு, a long way home அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகம் பயங்கரமாக ரீச் ஆகுது, பயங்கரமாக பிரபலமாகுது வேர்ல்ட் வைட். நெக்ஸ்ட்டு வந்து இந்த புக்கை பேஸ் பண்ணி இவரோட வாழ்க்கையை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் lion movie. Lion movie தெரியும் இல்லையா? ஸ்லம் டாக் மூவியில் இருக்கிற ஹீரோ அவங்க தான் இதுலேயும் ஹீரோவாக இருக்காங்க. ஸோ இந்த மூவியும் பயங்கர ஹிட் ஆகுது. அண்ட் இந்த ஸ்டோரி, இந்த மூவி வந்ததுக்கப்புறம் தான் இது உண்மையாக நடந்த விஷயம், நடந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் எல்லாருமே திரும்ப இவங்களை பேட்டி எடுக்க வராங்க.
1986 தொலைஞ்ச இந்த பையன் திரும்ப 2011 தான் தன் குடும்பத்தோடு ஒன்று சேர்றான். ஸோ இந்த மூவி கூட 2016 தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்டோரி பற்றி பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த ஸ்டோரி மூலிமா உங்களுக்கு என்ன தெரியுது அதையும் பாருங்கள். பட் இதில் ஒரே ஒரு விஷயங்க, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பையனோட கான்ஃபிடென்ட் லெவல் என்ன ஆனாலும் அவன் 25 வருஷம் ஆயிடுச்சு, இனிமேல் ஏன் நம்ம ஃபேமிலியை போய் தேடணும்னு தேடாமல் அவன் மனசில் தன்னோட குடும்பத்தை என்றைக்கா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கான். அதே நம்பிக்கையோடு அவன் இந்த குடும்பத்தையும் பார்த்து வந்து ரீச் ஆகிட்டு இந்த குடும்பத்தையும் பார்த்துக்கிறான். தன்னோட வளர்த்த அப்பா அம்மாவையும் விடலை, ரெண்டு பேரையும் ஈக்குவலாக பார்த்துக்கிறான். உண்மையாகவே இவனுக்கு 1க்கு 2 குடும்பமாகவும் கிடச்சிருச்சு, எல்லாமே இவனோட லைஃப்பில் கிடச்சிருச்சு. ஸோ இந்த saroo brierleyயோட இந்த வாழ்க்கை உங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு பாடத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டோரி மூலயமா. ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஸ்டோரியோடு பார்க்கலாம். Thank you friends.